முருகன் கோவிலினுடைய செல்லக்கூடிய முன்பகுதி முன்பாக திருச்செந்தூர் நகராட்சி குடிநீர் பக்தர்களுக்கு குடிநீர் குடிநீர் அமைத்து கொடுத்துள்ளது. அந்த குடிநீரை எப்படி கோவில் வரும் பக்தர்கள் குடிப்பார்கள்? குடிநீர் டேங்கை சுற்றி குப்பைகள், பக்தர்களுக்கு குடிநீர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் திருச்செந்தூர் நகராட்சியானது கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு குடிப்பதற்கு குடிநீர் டேங்க் அமைத்து கொடுத்துள்ளது. ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு வழி இல்லாமல் அந்த பகுதி முழுவதும் குப்பைகளால் நிரம்பியுள்ளது. அந்த பகுதியை சுத்தம் செய்து கொடுக்குமாறு நகராட்சிக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.